வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஆட்டோடைய சுவரொட்டி கிடச்சிருக்குது எங்களுக்கு. இதை தாங்க இன்றைக்கி செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். சிலவங்களுக்கு ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க உடம்புல. ரத்தம் இல்லாதவங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை இந்த சுவரொட்டியை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ரத்தம் நல்லா ஊறுங்க, நல்லா உடம்புக்கு எலர்ச்சியாகவும் இருக்கும். எங்களுக்கு மூணு சுவரொட்டி கிடச்சிருக்குது.
ம் இந்தாங்க.
இந்த சுவரொட்டி மேலே இப்படி சவ்வு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிறணும்.
பதினஞ்சாயிரத்து போகும் கிடைக்கல. காசு முந்நூறுரூவா பங்கு விற்கலடா.
இப்போ நல்லா அலசி எடுத்துக்கிருவோம்.
மருத்துவ கிடைக்கல. நடிச்சு நான் வந்து.
நம்ம வேலை பார்க்க சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துக்கிறேன்னு. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் ஒரு நூற்றம்பது கிராம். அதை இப்போ ரெண்டு ரெண்டாக நம்ம வெட்டி வச்சுக்கிருவோம். நான் உரப்புக்கு மூணு மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் பீஸு ரெண்டு தக்காளியை வெட்டி வச்சுக்கிருவோம். இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
நல்லா உண்டாவி இருக்கிறவங்கெல்லாம் ரத்த ஓட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் மறக்காமல் இப்படி சுவரொட்டி கிடச்சிச்சுண்டா வாரத்தில் ஒரு முறை வாங்கி அவங்களுக்கெல்லாம் நல்லா சமைச்சு கொடுங்க. ஏண்டா உடம்புல அப்போ தான் ரத்தம் இருக்கும். ரெ இல்லை பேர்கால டயத்தில் வந்து அவங்களுக்கு ரத்தோட்டம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி இதை வாங்கி நீங்கள் வாரத்தில் ஒரு முறை நல்லா சமைச்சு வாய்க்கு ருசியாக கொடுங்க. அவங்களுக்கு உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ரத்தோட்டமும் நல்லா இருக்கும். குழந்த பிறக்கும்போது அவங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டை வகையை சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடேறிட்டு நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்து இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். தக்காளியோட நல்லா அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரட்டுங்க. இப்போ நல்லா பச்சை வாடையெல்லாம் மாறிடுச்சு. இப்போ சுவரொட்டியை சேர்த்துருவோங்க.
இப்போ உப்பு மஞ்சளும் போட்டுருவோம், சேர்த்துருவோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுவோம், நல்லா வேக விட்டுருவோம். இப்போ நல்லா வேக விட்டுருவோங்க. உப்பு மஞ்சள் போட்டிருக்குது. நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். நல்லா அது வெந்து வரையில் நம்ம பொடி சேர்த்துக்கிருவோம். நான் என்னென்ன பொடின்னு சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. இப்போ தட்டை வச்சு மூடுவோம். இப்போ தட்டை திறந்து பார்ப்போங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ என்னென்ன பொடி சேர்த்துக்கிருவோன்னு நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கிருவோங்க. மிளகு பொடி, சிக்கன் பொடி, மல்லிப்பொடி, கறி மசாலா பொடி, சீரகத்தூள். இப்போ நல்லா பொடியெலாம் போட்டாச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் நம்ம அப்படியே மல்லித்தழையை தூவி இறக்கிருவோங்க. இப்போ பார்ப்போம், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கட்டியாக வந்திருக்கும். அப்படியே மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கிருவோங்க. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே மல்லித்தழையை தூவி விட்டு அப்படியே இறக்கிருவோங்க.
இப்போ ரெடி ஆகிட்டுங்க. நம்ம இறக்கி வச்சு சுட சுட நல்லா சாதத்தோடு சாப்பிட்ருவோங்க. பாருங்க வாசத்தை, நம்ம கரண்டியில் அள்ளும் போதே அவ்வளோ ஒரு கமகம வாசத்தோடு இருக்குது. அப்போ டேஸ்ட்டும் ருசியும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ரெண்டு வச்சாலும் போதும். ஆமாம்,
ம் கொண்டா
நீ வாங்கிக்கிறா.
ரவை போடுவேன்னு பார்த்துக்கோங்க.
யாரும் சுவரொட்டியே சிவரொட்டின்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. இது சுவரொட்டி. சுவரில் ஒட்டினா ஒட்டிட்டு வைக்கணுமா?
பாருங்க, ஆட்டோடைய சுவரொட்டியை எடுத்து தான் இன்றைக்கி சமைச்சு மதிய சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ம் சூப்பராக இருக்குது. சாப்பிடுங்க.
நல்லா மசாலா பொடியெல்லாம் போட்டு நல்லா அதை வதக்கி எடுத்துருக்குது.
வெங்காயம்
நல்லா சின்ன வெங்காயம்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
ம்
நல்லா வெந்துருச்சு.
இந்த மவரத்துலேருந்து சாப்பிட்றேன். செவரொட்டி ஆட்டு அந்த செவரொட்டி வாங்கிட்டு வந்து நல்லா கறி மசாலா போட்டு மசாலா இதெல்லாம் போட்டு நாக்குக்கு சுழட்டுற மாதிரி வச்சுருக்கா என் மகன்.
சுவரொட்டி பற்றிலாம் எப்படி இருக்குன்னு.
என் மருமக எல்லா பேருமே சமைச்சது ரொம்ப ருசியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நேரம் சாப்பிட வேண்டியது இருக்குது எனக்கு. வாங்கி நிறையா அள்ளி வச்சுருக்காங்க பாருங்க, கோப்பை நிறையா. அது தின்னுட்டு நான் வாங்க வேண்டியது இருக்குது.
ம்
நீங்களும் இதே மாதிரி வாங்கி எடுத்து செவரொட்டி வாங்கி சாப்பாடு கிண்டி பேரன் பேத்திலாம் கூப்பிட்டு வச்சு அள்ளி வச்சு நீங்களும் சந்தோஷமாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கு.
ம் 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 நல்லா ரத்தம் வரும் இது சாப்பிட்டா. மாசமாக இருக்கிற ஆளுகள்லாம் ரத்தம் இல்லாத சாப்பிட்லாம் வாங்கி.
ம் சொல்லு.
ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம், மல்லி இலை நல்லா ரொம்ப சேர்த்து சின்ன வெங்காயம் அப்படியே வாயில் போட்டு அப்படியே நைஸாகவே இறங்குது. அப்படியே உரப்பு காரம்லாம் நல்லா இருக்குது, கணக்காக இருக்குது அளவுலாம். ம் அள்ளிக்கிட்டு சாப்பிட்ணும்.
ம்
அது சரியான டேஸ்ட்டாக இருக்குது சுவரொட்டி.
பாருங்க, நல்லா சுவரொட்டியை நல்லா எடுத்து சுத்தம் செஞ்சு எடுத்து நல்லா மசாலா பொடியெல்லாம் போட்டு மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா பொடிகளையெல்லாம் சேர்த்து உரப்பு உப்பு காரம்லாம் இறங்கி அதோட வாசமே தூக்குதுங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவல்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
குழம்புலேயே சாப்பிடலாம் போல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.